அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதன் பிற விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்தி அறியப்படுவதற்கு காரணம் அவனது சிந்தனை ஆற்றல்தான். ஜோதிட விஞ்ஞானத்தின்படி மனிதனை விண்ணில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் கட்டுப்படுத்துகிறது. இதில் மனிதனின் சிந்தனை திறனும் காரணமான கிரகமாக புதன் கிரகம் இருக்கு. பனிரெண்டு ராசிகளில் மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் புதனின் ஆதிக்கத்தை கொண்ட ராசி. இதில் கன்னி ராசியை குறித்தும் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையை சிறக்க அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தில் கூறப்படும் பனிரெண்டு ராசிகளில் ஆறாவது ராசியாக வருவது கன்னி. கன்னி ராசியை ஆளும் கிரகம் புதன் பகவான். கன்னி ராசியின் சூரியன் பிரவேசிக்கும் மாதம் பெருமாள் வழிபாடுகள் மற்றும் விரதம் மேற்கொள்ளும் புரட்டாசி மாதமாக இருக்கு. இயற்கையிலேயே சிறந்த அறிவாற்றலும் பல கலைகளையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனும் கொண்ட கன்னி ராசியினர் தங்களுடைய வாழ்க்கையில பாதகமான அம்சங்கள் நீங்கி பல அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் ஏற்பட நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா போதும். ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது கன்னி ராசி புதன் பகவானுக்குரிய ராசியாக இருக்கு. புதன் பகவானின் அம்சம் கொண்டவராக இருப்பவர் பெருமாள். எனவே கன்னி ராசியினர் தங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமைகள்ல புதனின் அம்சமாக இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலைகளை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால பொருளாதார ரீதியாக சிறந்த ஒரு ஏற்றங்களை பெறலாம். வெள்ளியில மரகதம் கல்லை பதித்து வை வலது கை மோதிர விரல்ல புதன்கிழமை என்று புதன் ஓரையில அணிந்து கொள்வதும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. புதன்கிழமைகள்ல நவ கிரகங்கள்ல புதன் பகவானுக்கு உரிய பச்சை பயிரை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது புதனின் அருள் கலாட்சம் உங்களுக்கு உண்டாகும். புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இளம்பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். பொருளாதார வசதி குறைந்த மாணவர்களுக்கு பள்ளி சீருடை புத்தகங்களை வாங்கி தருவதும் நல்லது. இந்த காலகட்டத்தில் கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உறவினர்களுடைய வருகை உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகும். பிள்ளைகள் வழியில பெருமைப்படும் செய்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். சகோதரர்களால் சில சங்கடங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலமாக முடிஞ்சிருக்கு.
தந்தையுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படும். இதன் காரணமாக சில சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சக ஊழியர்களிடம் உங்களுடைய கௌரவம் உயரக்கூடியதாகும். வியாபாரத்தில் உங்களுடைய சந்தை நிலவரத்தை அறிந்து செயல்படும் திறன் அதிகரிக்கலாம். சக வியாபாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு வருவாங்க. பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதால சிரமம் எதுவும் இருக்காது. கணவருடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களுக்கு பிடித்த மந்திரங்களை நீங்க மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. வேடிக்கையான சுபாவம், துன்பங்கள் ஏற்கும் மனப்பக்குவம் உள்ள கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவாங்க. சுக்கிரன் புதனின் பேச்சுல இனிமை கூட்டி காரிய வெற்றி ஏற்படுத்துவாங்க. தொழில்துறையில எதிர்பார்த்த லாபம் பெறுவீங்க. வியாபாரிகள் திட்டமிட்ட வகையில உங்களுடைய தொழில் விருத்தி செய்யலாம். உத்தியோகர்கள் நிதானமாகவும் சமயத்திற்கு ஏற்பவும் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு மனசோர்வு ஏற்படுவதால உடல்ல அசதி ஏற்படக்கூடிய வகையில இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல உறக்கமும் ஓய்வும் தேவை. கடலில் அல்லது நதியில் நீராடுவது, கோவில் குளங்களில் மீன்களுக்கு உணவிடுவது போன்ற நன்மைகளை செய்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும், சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக உயர்வுகள் வரலாம். எதிர்பார்த்த ஒரு காரியம் திட்டமிட்டபடி நடக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடி உங்களுடைய கையிருப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த போராட்டங்கள் விலகி மன நிம்மதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் பாராட்டு கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய பணியிடத்தில் அற்புதமான பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
கிரகநிலை எப்படி இருக்கும் பார்த்தா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், சு சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் சனி,
ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு கேது என கிரக நிலைகள் இருப்பதால்
ராசிநாதன் புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் பார்க்கிறாரு. எதிலுமே திட்டமிட்டு வெற்றி பெறக்கூடியவர்களாகும். வீண் அலைச்சல்கள் குறையக்கூடியதாகும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்கவலைகள் உண்டாகலாம். வழக்கு விவகாரங்களில் தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும்.
சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டுமே என்று கவலை உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் நீங்கள் கவனமாக பேசுவது நல்லது.
குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பழி ஏற்க வாய்ப்பு உண்டு. எனவே எதிலுமே நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியதும் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். பிள்ளைகளுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவை. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலுமே அதன் காரணமாக உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில புதிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படலாம். அரசியல் துறையில எதிரணியில் இருப்பவர்கள் பிணக்கு நீங்கி ஒன்று சேர்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகலாம். விளையாட்டு போட்டிகளில் உங்களுடைய திறமை வெளிப்படலாம். இந்த காலகட்டத்தில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழக்கூடியதாகும். வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கக்கூடியதாகும். வெளிநாட்டில் இருந்த நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு பணவரவு ஏற்படும். வெளியூர் பயணங்கள் ஒத்தி போடுங்கள். வீட்டில் தாமதப்பட்ட சுபகாரியங்கள் ஏற்பட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் அதிக உழைப்பிற்கு ஏற்ற உங்களுக்கு காரியத்தை செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக பணவரவு மற்றும் லாபங்கள் பெருகலாம். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்யலாம். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டு. சில மாணவர்கள் கடின உழைப்பால் கல்வியில உயர்நிலை எய்துவாங்க. உத்தியோகத்திலும் உங்களுடைய தொழில் அபிவிருத்தி ஏற்பட்டு சில நடக்கும்போது கீழே விழுந்து காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையாக இருப்பதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலருக்கு திருமண வாழ்க்கை திருப்திகரமாகவும் மகிழ்ச்சி மிக்கதாகவும் அமைஞ்சிருக்கு. அதன் காரணமாக பெண்களுக்கு தங்களுடைய பணியில தடை தாமதங்கள் ஏற்படலாம். டென்ஷன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்படும் லாபத்தால் பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகும். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு உற்பத்தி பெருகி இதன் காரணமாக அவர்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும். துவக்கத்தில் தீட்டிய முக்கிய புதிய திட்டங்களை நிறைவேற காலதாமதம் ஆகலாம். வியாபாரிகள் தங்களுடைய வாய்க்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. சிலருக்கு தங்களுடைய பகைவரால் பயம் ஏற்படலாம். எனவே அவர்களிடமிருந்து தூர விலகி இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் கிடைக்க தாமதமாகக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், அலைச்சல் இருக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் நீங்கள் திண்டாட வேண்டிய ஒரு நிலையும் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் சிறு சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்களின் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகர்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கி கொள்ள வேண்டும்.
சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தம்பதிகளுக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடியதாகும். கருத்துக்களை பரிமாறும் முன்பு பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் என்பதை நீங்கள் உணருங்கள்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.